அழுத்துறது தான் இது. நீங்க எப்ப பிராக்டிஸ் பண்றீங்களோ அப்ப வந்து அந்த அழுத்தம், இது பாருங்க, ரெட்டிஷ் ஆகுதா?
அப்பதான் வரும் அந்த. ஆமா.
அந்த அழுத்தம் வந்துரும்.
அவ்வளவு அழுத்தம் இருக்கு கையில.
இவங்களுக்கு வந்து இன்டெஸ்டைன்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். ஒண்ணு பசி இல்லாம இருக்கும், இல்ல அடிக்கடி பசி இருக்கும், இல்ல செரிமான பிரச்சனை, இல்ல ட்ரிபிள் வால்வ், ஏதாவது எரிச்சல், இல்ல மோஷன் போறதுல ப்ராப்ளம், ஏதோ ஒண்ணு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த ஏற்றம் இருக்கும், இம்பேலன்சிங்கே காமிச்சது. ஸோ நான் இதை இப்படி அழுத்தும் போது அவங்களுக்கு இந்த இடம் என்ன ஆகும்னா அப்படியே செவந்துரும். நார்மலா இருக்கிற இடம் செவக்காது. ஸோ இது வந்து kidney, sorry, solar plexus, adrenal gland, kidney, ureter tube, bladder. First stroke நான் உங்களுக்கு பண்ணிடுறேன். பண்ணிட்டு இப்படி ஒரு ரப் பண்ணிக்கிறோம். ஏன்னா அழுத்துனதோட வலியோ இல்லை அதனால எதுவும் பிளாக்கேஜஸும் ஆகக்கூடாதுன்னு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த கால், solar plexus, adrenal gland, kidney, ureter tube, bladder. இப்போ இவங்களுக்கு வந்து சல்லுன்னு இறங்குது. ஸோ ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, சரிதா?
ஓகே.
இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முடிஞ்சிருச்சு.
இல்லை, இந்த ஸ்ட்ரோக்கை இவருக்கு பண்ணியிருக்கலாம்.
பண்ணலாம்.
சாருக்கு.
பண்ணிடலாம்.
ஒரு வாட்டி இது பண்ணிருக்கலாம்.
அடுத்தது செகண்ட்.
இல்லை, இது மட்டும் பண்ணு.
பைலோரஸ், ஸ்டொமக்கு, pancreas, duodenum. இது கவனிச்சுக்கோங்க. செகண்ட் எங்க ஆரம்பிக்கிறேன். Trachea, esophagus, pylorus valve, stomach, pancreas.